Spiritual path நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மன்னார்குடியின் ஆன்மீக ஜோதிடர் ஜோதிட ஞானி திரு மனோகரன் ஐயாவை சந்திக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு ரொம்ப தெளிவாகவும் அற்புதமாகவும் விளக்கமாகவும் சொல்ல போறாங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. நிறைய அற்புதமான விஷயங்களும் ஐயா சொல்லுவாங்க. ஐயா வணக்கம் ஐயா.
மீனராசிக்காரங்கள் இந்த ஆண்டு உடல் கவனம் தேவை.
ம் ம் தேவை.
மீனராசிக்காரங்களுக்கு வீடு வாசல் வித்தியாசம் கிடைக்கும்.
சரிங்க.
பெற்ற குழந்தையால் நமக்கு ஆனந்தம் கிடைக்கும்.
சரிங்க.
மீனராசிக்காரங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, முருகன் பயணம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முருகன் பயணம் அடிக்கடி ஏற்படும்.
முருகன் கோவிலுக்கு.
ஆமாம்.
சரி.
மீனராசிக்காரங்களுக்கு தொழிலில் சில இடையூறுகள் இடைஞ்சல்கள் வந்தாலும் தவிடு பொடி ஆகிடும். இடையூறு வரதான் செய்யும், நட்டம் வந்துடாது.
சரி.
மீனராசிக்காரங்களுக்கு பெருமாள் வழிபாடு சால சிறந்தது.
இந்த ஆண்டு.
ஆமாம். சில பேர் மனைவியை விட்டு ஒதுங்கி பிரிஞ்சு வெளியில் போக வாய்ப்பு உண்டு.
வெளின்னா வெளி ஊரா?
வெளி ஊர், வெளிநாடு.
சரி.
ஒரு மூணு மாதம் ரெண்டு வெளி வெளியூர் வந்துட்டு வர்றது, ஒரு மூணு வருஷம் வெளிநாட்டு இருந்து வர்றது வாய்ப்பு ஏற்படும். அதனால் வெற்றி உண்டு.
சரி.
மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்காது.
ஓ.
ஏன்னு கேட்டிங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு சம்பளம் தர்றவன் பத்து மூட்டை தூக்கிட்டு ஒரு மூட்டை கூலி கொடுப்பான்.
ஓ.
அதை பற்றி கவலைப்படணும். கண்ணியமானவங்க, கௌரவமானவங்க, யோக்கியமானவங்க.
சரி.
மீன் ராசிக்காரங்க ஏற்கனவே கோர்ட்டு வாசல் மாற்றியிருந்தது வெற்றி கொடுக்கும்.
விடுதலை ஆகும்.
ஆமாம். மீன் ராசிக்காரங்களுக்கு சகோதரர்களால் பார்க்குற ஆதாயம் உண்டு. இந்த மீன் ராசிக்காரங்களுக்கு வீட்டில் விநாயகர் படம் பெருசாக இருக்கும்.
விநாயகர் படம் புதுசாக வைப்பாங்களா?
பெரு பெருசாக இருக்கும். மீன் ராசிக்காரங்க வீட்டிலலாம் விநாயகர் படம் பெருசாக இருக்கும். விநாயகர் வழிபாடு, முருகன் வழிபாடு சால சிறந்தது.
விநாயகருக்கு. சரி.
இந்த மீன் ராசிக்காரங்களுக்கு கூடுமான வரைக்கும் பார்க்கனா தத்து கொடுத்த குழந்தையாக தான் இருப்பாங்க.
ஓ.
மீன் ராசிக்காரங்கள்லாம் கடைசி ராசி ஒரு அம்மனுக்கோ ஒரு சாமிக்கோ தத்து கொடுத்தவங்க தான் இருப்பாங்க. இந்த மீன் ராசிக்காரங்களுக்கு காதல் வெற்றி கிடைக்கும்.
சரிங்க.
இந்த மீன் ராசிக்காரங்களுக்கு உபயராசிக்கு ஏழாவது பாதகாதிபதி புதன் இருந்தாலும் பார்க்கணும்னா மனைவியால் லாபம் கிடைக்கும்.
சரி.
வயிற்று சூடு வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுல வயிற்று சூடு வரும். அது எல்லாம் பார்த்துக்கணும். அதிர்ஷ்டம் உண்டு, லாட்ரி வாங்கலாம். முருகன் சம்பந்தப்பட்ட இடத்துல வாங்கலாம்.
முருகன் மூலமாக வெற்றி உண்டு.
ஆமாம், முருகனா சொல்லிட்டு லாட்ரி சீட்டை வாங்க சொல்லுங்கள்.
ஓ.
ஏதோ பிரைஸ் சொல்லுவோம்.
பிரைஸ் விழுவோம்.
கிடைக்கும், நிச்சயம் கிடைக்கும். வீட்டில் வித்தியாசம் கிடைக்கும், மனைவி லாபம் கிடைக்கும், எந்த குறையும் கிடையாது.
ம்
வயிற்று சூடு மட்டும் வரும், அது பார்த்துங்க. ஹீட்டு வயிறு வயிறு மட்டும் நமக்கு வயிற்று வலி வரும், அதெல்லாம் பார்த்துங்க.
சரிங்க. ம்
ஏற்கனவே பட்ட கடன் அடைக்க இந்த ஆண்டு வாய்ப்பு உண்டு.
ஆமாம், லோன் எடுத்திருப்பாங்க.
ஆமாம், அது வாய்ப்பு உண்டு. அரசு அனுகூலம் கிடைக்கும், வாய்ப்பு உண்டு.
ம்
ஏதோ ஒரு வகையில் கடன்லேருந்து தப்பாக வாய்ப்பு உண்டு.
மீன் ராசிக்காரங்க மீன் ராசிக்காரங்களுக்கு பார்க்கணும்னா எந்த பா பல தைரியம் இருக்கும், காரியத்தை முடிக்க திறமை இருக்கும், துணிச்சல் இருக்கும், ஊக்கம் இருக்கும், உறுதி இருக்கும், புகழ் இருக்கும், எல்லாம் இருக்கும். பயப்படாதீங்க, வெற்றி உண்டு. கடன் அடைக்க எந்த ஒரு பணம்னு சொல்ல முடியாது, கடன் அடைக்க வாய்ப்பு உண்டுங்க. இல்லை அந்த கடன் தள்ளுபடி கூட செய்ய வாய்ப்பு உண்டு.
புதிய வண்டி வாகனங்கள்
வாகனம் வாங்கலாம், வாங்க தான் போகிறாங்க. மீன் ராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதிய வாகனம் வாங்க போகிறாங்க.
வாங்க தான் போகிறாங்க. ம்.
பெருமாள் ஸ்டிக்கரை அதில் ஒட்ட சொல்லுங்கள், பெருமாள் ஸ்டிக்கர் ஒட்ட சொல்லுங்கள்.
பெருமாள் ஸ்டிக்கர் அவசியம் விட்டுரும். ம்.
இந்த ஒரு வருஷம் வரைக்கும் முருகன் வழிபாடு, வாப்பா கோயில் போட சொல்லி பழனி, திருச்செந்தூர் இந்த மாதிரி அறுபடையில் ஒரு இடத்துக்கு போக தான் போகிறாங்க.
ஆறு படை இந்த ஆண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
உண்டு உண்டு, நிறைய இருக்குது, நிச்சயம் உண்டு, ஒன்றும் பயம் இல்லை, எந்த பாதிப்பும் கிடையாது.
ம். முருகனோட அனுகூலம் உண்டு. ம். சரிங்க. இப்போ இந்த ராசி மீனராசி தாய் தந்தை இருக்கு எப்படியா?
ஆ தாய் ஈன்ற தாயால் லாபம் உண்டு, தந்தையால் லாபம் உண்டு, பூர்வீகத்தால் லாபம் உண்டு.
ம். அவங்களுக்கு உடல்நல கோளாறுகள் எதுவும்?
தாய்க்கு ஒன்றும் உடற்கோளாறு ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ இவங்க இந்த மீனராசிக்காரங்களை பெற்ற தாய் தகப்பன் பட்டாப்பாடு வளர்க்கறதுக்கு அவ்வளோ பாடு.
ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஆமாம்.
அவங்க பட்ட கஷ்டம் மீனராசிக்காரங்க பட மாட்டாங்க.
ஓ, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்துருக்காங்க.
ம் ஆமாம் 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 ஆமாம், ஒன்றும் பயம் கிடையாது.
சரிங்க ஐயா. சகோதர சகோதரி ஸ்தானம் உத
சகோதரி சகோதரி அப்படின்னு பார்க்கணுனாக்கா வந்து திருமணம் கை கூடும்.
ம்.
சகோதரி வீடு வாசல் கட்ட போகிறாங்க. சகோதரன் சகோதரி தான் வீடு வாசல் பலமான வீடு கட்டுவாங்க.
இந்த ஆண்டு வாய்ப்புகள் இருக்கு.
இந்த ஆண்டு வாய்ப்பு உண்டு. இவர் கஷ்டப்பட்டாலும் சகோதர ஸ்தானம் ரொம்ப ஜாலியானவங்க.
ம். இவங்களுக்கு
நேர் மூத்த சகோதர ஸ்தானம் இருந்தாக்கா அவர் சொத்து வாங்கி அவர் வீடு கட்ட வாய்ப்பு உண்டு.
இவங்களுக்கு உதவி செய்வாங்களா?
ஆ உதவி செய்வாங்க, உதவி செய்வாங்க.
ம்.
மீனராசிக்காரங்க உதவி செய்வாங்க. ஒரு பிராமண மன குருமன மீனராசிக்காரங்க.
ம். சரி. ம்.
சளி பிடிக்கும், திடீர்னு வயிற்று சூடு வரும்.
இதுதான் உங்களுக்கு மெயினான பிரச்சனை.
ஆமாம், அடித்தா மொட்டை வச்சா குடி மாதிரி கூலிங்காக இருக்கும், டபார்னு வயிற்று சூடு வரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு.
ம். ம்.
ஆ
அதனால் அதில் மட்டும் கொஞ்சம் உணவு வகையில் எச்சரிக்கையாக இருக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வயிற்று சூடெலாம் பார்த்து என்ன வச்சோம்னா சரியாக போச்சு. ரொம்ப அதிகம் இல்லாமல் கூலிங் ஏசியை ரொம்ப போடாமல் காலத்தை ஓட்ட வேண்டியதான்.
ம். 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 படித்துட்டு வேலை இல்லாமல் இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை கிடைக்குமாயா?
ஆ வேலை கிடைக்கும், வேலை கையில் வரும்.
மீன மீனராசி இளைஞர்கள்.
வேலை மீன் ராசிக்காரங்க வேலை கிடைக்குமா? நிச்சயம் வேலை உண்டுங்க. நல்ல கேள்வி, அருமையான கேள்வி.
ம்.
மீன் ராசிக்காரங்களுக்கு வாகனத்துறை இல்லை கம்பெனி துறை, சக்கர வாகன மிஷத்துறைக்கு வேலைக்கு அதிகாரம் உண்டு இந்த ஆண்டு.
ம். அதிகாரம் உண்டு.
உண்டு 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 உண்டு, நிச்சயம் உண்டு.
பிரைவேட் கம்பெனியாக இருந்தாலும் சரி, இல்லை பப்ளிக். ம்.
மீன் ராசிக்காரங்கள் கூட்டாளியால் பாதிப்பு வராது, பாதிப்பு வராது.
ம். கூட்டாளி. ம்.
மீன் ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எந்த குறையும் கிடையாது. உஷ்ணம் சம்மந்த பீடை வராமல் இருக்கணும், கூலிங் சம்மந்தப்பட்ட பீடை வராமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
ம். சரிங்க.
வழக்கெல்லாம் வெற்றி பெறும், வழக்கு தள்ளுபடியாகும், கடன் தள்ளுபடியாகும்.
சரிங்க.
இல்லை கடன் அடைக்க எந்த ரூபத்தில் காசுன்னு சொல்ல முடியாது. முருகன் பயணம் சால சிறந்தது. ஆ குழந்தை நிறையா இருக்குது மீனராசிக்காரர்.
இந்த மீன மீனராசி குழந்தைகள் நல்லா படிப்பாங்களா?
புத்திரக்காரனும் குரு, குழந்தை பாக்கியம் பக்காவாக இருக்குது.
சரி. சரி.
முருகனே பிறப்பார். பெண் குழந்தை வேணால் வேண்டிக்கணும்.
சரி.
ஆமாம்,
இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் நல்லா படிப்பாங்களா?
குழந்தை இப்போ அருமையாக இருக்கலாம்.
ம்.
மீன் ராசிக்கு அஞ்சாம் மாதிபதின்னு பார்க்கணும் சந்திரன், அறிவுள்ள குழந்தை பிறக்கும். சந்திரன் மதி, அழகான குழந்தை, நல்ல சிவந்த குழந்தை, அறிவுள்ள குழந்தை பிறக்கும், படிக்கும்.
ம்.
ஆ அரசியல் ஆதாயம் உண்டு.
அதாவது அரசியலில் உள்ள அரசியல்வாதிகள் மீனராசி.
அதான் பிராமிசத்து கூட உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு.
சொத்து நிறைய சொத்து வச்சுங்களேன், பாதி சொத்தை நான் அவருக்கு எழுதி வைப்பேன்.
ம்
அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் உண்டு.
ம் அரசியல்வாதிகளுக்கு மேன்மை உண்டு.
மேன்முண்டு அரசியல்வாதிகளுக்கு அபூர்வமான காலகட்டம் இந்த மீனராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு.
சரி, மீனராசி சினிமா துறையில் உள்ளவங்களுக்கு?
மீனராசி சினிமா துறை கை கொடுக்கும்.
ஆ
மீன் ராசிக்கு சுக்கிரன், மீனம்ங்கிறது குருவோட வீடு, சுக்கரங்கிறது அசுர குரு, இது சுக்கராச்சாரியார், ஆனால் கை கொடுக்கும்.
ம் அதாவது சினிமா துறையில் வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்க, சினிமா துறையில் படம் எடுக்க விரும்புகிறவங்க இந்த ஆண்டு
ஆ ஆ ஆமாம், சினிமா துறைங்கிறது இப்போ செத்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம்
ஆனால் சினிமா துறை கை ஓங்குவாங்க, கை ஓங்குங்க.
ஓங்குவாங்க. இந்த ராசியில் உள்ளவங்களுக்கு கை கொடுக்கும்.
ஆமாம், பிரகஸ்பதி வீட்டில் உள்ள பிறந்தவங்க சுக்கராச்சாரியார் அப்படின்னு பார்க்கணுக்கா சுக்கிர வீடு வெற்றி கொடுக்கும்.
ம் ம் நல்ல கற்பனை சிந்தனை உள்ளவங்க தானே.
நல்ல கற்பனை, பொறுமையானவங்க, அருமையானவங்க, உயர்ந்தவங்க, யாரும் தீங்கு செய்ய மாட்டாங்க. மீனராசிக்காரங்க ம் ஒதுக்கிடுவாங்க.
ம் ம்
ஏதாச்சும் சண்டை உப்பு கலகம்னா அவங்க ஒதுக்கிடுவாங்க, நீ நல்லா இருப்பான்னு சொல்லி வாழ்த்திட்டு போவாங்க.
ம் ஒதுங்கிடும். ம்
அந்த மாதிரி உள்ளது மீனராசி.
இப்போ பொதுவாக சிறந்த பரிகாரம் எந்த கோயிலுக்கு போகணும், எந்த டைமில் போகணும், இந்த ஓராண்டு கடைபிடிக்க வேண்டியதை மட்டும் சொல்லுங்கள்.
ஆ ஆ
முருகன் முருகன்
செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு சால சிறந்தது.
செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு.
சஷ்டி தேதியெல்லாம் கூட்டமாக இருக்கும், கார்த்திகை கூட்டமாக இருக்கும்.
சரி
வெறும் செவ்வாய்க்கிழமை போனால் ஃப்ரீயாக முருகனை பார்க்கலாம்.
சரி, எல்லா கோயிலையுமே பார்க்கலாமா?
ஏன்னா ரெண்டுக்கும் எல்லா முருகனும் பார்க்கலாம். ஊரில் உள்ள முருகனும் பார்க்கலாம், அறுபடை வீடு அதுலேயும் பார்க்கலாம்.
ம் சரி. நண்பர்களோட சேர்க்கை அதை மட்டும் அதை மட்டும் சொல்லிருங்க கடைசியா.
ஆ நண்பர்களால் லாபம் உண்டு.
நண்பர்களோட
ம் உபயராசிக்கு ஏழாம் மாதிரி பாதகாதிபதி நண்பர் மனைவி, நண்பரால் சேர்க்க, நண்பரால் லாபம் உண்டு, மனைவியால் லாபம் உண்டு.
கெடுக்கு கெடுதல் செய்ய மாட்டாங்க. ம் ம்
ம் என்ன ஒரு குறை, ரொம்ப கூலிங்காக இருக்கும். அடித்தா மொட்டை வச்சா குடி மாதிரி ரொம்ப கூலிங்காக இருக்கும். சமயத்தில் வைத்து சூடு வரும்.
இது மட்டும்தான் இந்த வருஷம் ப்ராப்ளம்.
அது மட்டும்தான் அவங்க வந்து ஜாக்கிரதை இருக்கணும்.
மற்றபடி அனை
மற்றபடி பாதிப்பு கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு.
சிறப்பாக இருக்குது.
ஆமாம்.
சரிங்க, இப்போ இதில் உள்ள நட்சத்திரங்கள் ரேவதி, உத்தர உத்தர ம் அவங்க எப்படி இருக்காங்க?
நான் ரேவதி, ஆ ரேவதி உத்திரட்டாதி ரேவதி அதெல்லாம் நல்லா இருப்பாங்க. நட்சத்திரத்தை பய பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உத்திரட்டாதி சனி நட்சத்திரம், பூரட்டாதி குரு நட்சத்திரம், ரேவதி புத நட்சத்திரம், ஒன்றும் பயம் இல்லை, நல்லா இருக்கும்.
ம் மூணுமே நல்லா இருக்கு. சரிங்க. திருமணம்
நட்சத்திரக்காரங்க பாதிக்காது, எந்த குறையும் கிடையாது.
இவ்வளோ நாள் தடைப்பட்ட திருமணங்கள்லாம்
ஆட்டோமேட்டிக்காக பொண்ணு வரும் இந்த ஆண்டு உண்டு.
இந்த ஆண்டு உண்டு.
சுப செலவு, சுபகாரியங்கள் நடக்கும்.
மெயின் சுப விரயம் உண்டு, சுப செலவு உண்டு.
ஆமாம் ஆமாம்.
ம்
நீடித்த கடனே ஒழியும்.
நீடித்த கடன், நீடித்த திருமண தடை
அவங்களாம் நீடித்த கோர்ட்டு வழக்கு எல்லாம் காணாப்படும்.
எல் எல்லாம் எல்லாமே சுமூகமாக முடிவுக்கு வரும்.
ஆமாம் ஆமாம், காணப்படும்.
சரிங்க, இது வரைக்கும் இந்த மீனராசியை பற்றி ரொம்ப தெளிவாக அற்புதமாக விளக்கமாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம். ஆ
இந்த சேனலுக்கு இந்த பன்னெண்டு ராசிகளை பற்றி ரொம்ப பொறுமையாகவும் அழகாகவும் ரொம்ப விளக்கமாகவும் பேட்டி கொடுத்தீங்க ஐயா.
ஆமாங்க.
மீண்டும் அடுத்து நல்ல ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திப்பையா.
ஆ ஆ எல்லாம் என் குருநாதர் கணக்கு,
மிக்க நன்றியா. ஆ சரி,
நல்லதே நடக்கும்.
நன்றிங்கய்யா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.